பாட்டாளர் அயோத்திதாச பண்டிதருக்கும் தம்முடைய தாத்தா இரட்டைமணி சீனிவாசன் அவர்களுக்கும் தாத்தா எம் சி ராஜா அவர்களுக்கும் பொன்னேரியிலே ஒவ்வொரு விழா பெரும்புகல் போற்றும் பெருவிழா நடத்த வருகிற எட்டாம் தேதி தம்பி அஜித் குமார் படுகொலையை கண்டித்து திருப்போணத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறது நாளை தம்பி சாங்கின் முதலாம் நினைவு சென்று பேச பிறகு பத்தாம் தேதி ஆடு மாடுகளில் மாநாடு நடக்கிற இரண்டாம் தேதி பட்டியல் சமூகத்தில் இருந்து தேவையை தரக்கூட வேளாடுகளை வெளியேற்று என்று மாபெரும் கூட்டம் நடக்க இருக்கிறது அடுத்த நாள் மூணாம் தேதி ஆடு மாடுகளை நாடி ஓட்டிக்கொண்டு மலை ஏறி மாடு வைக்கிற பனை ஏறி கலையற்றி அடுத்து மரங்களின் மாநாடுகள் ஆறு சிவியங்கள் மரங்களின் மாநாடு மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் என்று மாநாடு நடத்த இருக்கிறது